காலியாகப் போகிறதா? அதற்கு முன்னர் கடந்த ஏழாம் திகதி நாம் பதிவேற்றிய வீடியோவை பாருங்கள். பொய் சொன்ன சபாநாயகர், எரியத் தொடங்கியுள்ள நெருப்பு, அனுரவுக்கு பெரும் சிக்கல், சபாநாயகர் பதவி விலகுவாரா? இலங்கை பாராளுமன்றத்தின் தற்போதைய சபாநாயகர் அசோக ரன்வல. இவர் தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்தவர். தேசிய மக்கள் சக்தி கட்சியில் நீண்டகால உறுப்பினர். பல போராட்டங்களில் பங்கு பற்றியவர். தற்போது இவர் பெரும் சர்ச்சையில் சிக்கிக் கொண்டுள்ளார். அந்த சர்ச்சைகள் என்ன? முதலில் இவரை பற்றிய சில குறிப்புகளை நாம் பார்த்து விடுவோம். இலங்கை நாடாளுமன்றத்தின் இருபத்தி இரண்டாவது சபாநாயகர் இவர். தற்போதைய பத்தாவது பாராளுமன்றத்தில் சபாநாயகராக பணிபுரிகின்றார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி ஒன்பதனாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு விருப்பு வாக்குகள் பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர். அசோக ரன்வல தனது தொடக்க கல்வியை யட்டியான தொடக்க பாடசாலையிலும் ஹெனிகம மத்திய கல்லூரியிலும் கற்றார். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் வேதி பொறியியலாளராக பட்டம் பெற்றார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் சபுகஸ்கந்த சுத்திகரிப்பு நிலையத்தில் பணிபுரிந்தார். ஜப்பான் நாட்டில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தில் உயிர் வேதியியலில் கலாநிதி பட்டத்தையும் பெற்றுள்ளார். இவர் பயோஜெனிக் பசுமை தொழில்நுட்ப ஆய்வு நிறுவனத்தின் இயக்குநராகவும் இருக்கிறார். தற்போது எரியத் தொடங்கியிருக்கும் பிரச்சினை என்னவென்றால், கலாநிதி சபாநாயகர் அசோக ரன்வல உண்மையிலேயே பட்டம் பெற்றிருக்கிறாரா இல்லையா என்பதும், அவர் தாம் பட்டம் பெற்றதாக பொய் சொல்லி இருக்கிறாரா என்ற கேள்விகளும் தான். இந்த கேள்விகளை எழுப்பி இருப்பது வேறு யாரும் அல்ல, ஒரு சாதாரண மனிதரும் அல்ல, முன்னாள் தேர்தல் ஆணையாளரான மஹிந்த தேசப்பிரியவே இந்த கேள்விகளை தற்போது அவரது ஃபேஸ்புக் தளத்தில் பதிவிட்டு சர்ச்சைகளை தோற்றுவித்துள்ளார். இது விடயமாக நாம் தேடிய போது நமக்கு ஆங்கில விக்கிபீடியாவில் கிடைத்த தகவலின்படி அவர் தனது இரண்டு பட்டங்களையும் பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டாலும் அவை மேற்கோள் தேவை என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக விக்கிபீடியாவுக்கு கலாநிதி அசோக ரன்வல பட்டம் பெற்றதற்கான எவ்வித சான்றுகளும் இதுவரையில் கிடைத்திருக்கவில்லை என்றே நாம் நம்புகிறோம். இலங்கையின் அரசியலமைப்பு சட்ட விதிகளின்படி ஒரு ஜனாதிபதியோ அல்லது சபாநாயகரோ அல்லது அமைச்சர்களோ எவ்விதமான பட்டங்களையும் பெற்றுத்தான் ஜனாதிபதியாக ஆக வேண்டும் அல்லது சபாநாயகராக ஆக வேண்டும் அல்லது அமைச்சராக ஆக வேண்டும் என்ற எந்த விதிமுறைகளும் கிடையாது. ஆனால் ஜனாதிபதியோ அல்லது சபாநாயகரோ அவர் முப்பது வயதை தாண்டி இருக்க வேண்டும் என்றே சட்ட விதிகள் கூறுகின்றன. சரி, அப்படி இருக்கையில் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டங்கள் ஏன் இப்பொழுது பிரச்சனையாக மாறியிருக்கின்றன என்ற கேள்விகள் எழலாம். அவர் பட்டம் பெற்றிருந்தாலும் பெற்றிருக்காவிட்டாலும் சபாநாயகராக ஆகுவதற்கு அவருக்கு எவ்விதமான தடைகளும் இல்லாத நிலையில் அவரது பட்டங்கள் பற்றிய பிரச்சனைகள் இப்பொழுது ஏன் எழுகின்றன என்று பார்த்தால், அவர் தாம் பட்டம் பெற்றதற்கான எவ்வித சான்றுகளும் இதுவரை வெளிப்படவில்லை என்பதுதான் காரணமாக கூறப்படுகிறது. நீங்கள் பெற்ற பட்டத்தை வெளிப்படுத்துங்கள், உங்களால் அது முடியாது போனால் உங்களது பதவியை ராஜினாமா செய்யுங்கள் என்ற ரீதியில்தான் முன்னாள் தேர்தல் ஆணையாளரான மஹிந்த தேசப்பிரிய தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் மஹிந்த தேசப்பிரிய ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிடவில்லை. அதாவது அவர் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் பெற்ற பட்டத்தை சுட்டிக்காட்டுகிறாரா, அதை வெளிப்படுத்தும்படி கூறுகிறாரா, அல்லது ஜப்பானின் வசேடா பல்கலைக்கழகத்தில் அவர் பெற்ற பட்டத்தை வெளிப்படுத்துமாறு கூறுகிறாரா, அல்லது அவை இரண்டையும் வெளிப்படுத்த கூறுகிறாரா என்று தெளிவாக தெரியவில்லை. இது இவ்வாறு இருக்க, முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரியவின் பதிவினால் தற்போது பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகத்தை தீர்ப்பதே சபாநாயகர் அசோக ரன்வலவின் தலையாய பொறுப்பு என்று பலர் கருத தொடங்கியுள்ளார்கள். பலர் வெளிப்படையாக கூறவும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனாலும் மஹிந்த தேசப்பிரிய கூறியதற்காக இவர் தனது பட்டங்களை வெளிப்படுத்த வேண்டுமா என்று கூட சிலர் வேறு விதமாக கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு பொறுப்பு வாய்ந்த முன்னாள் அதிகாரியான முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய ஏன் இப்படி ஒரு சர்ச்சையை இப்பொழுது கிளப்பியிருக்கிறார் என்பதிலும் பலருக்கு பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இது தற்போதைய நமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெரும் சிக்கலையும் பெரும் தலையீடுகளையும் தோற்றுவித்திருக்கிறது என்று பலர் கருதுகிறார்கள். ஊழலற்ற, மோசடிகளற்ற, நேர்மையான, பொய்களற்ற ஓர் ஜனாதிபதி தனக்கு கீழ் ஒருவர் இவ்வாறு தனது பட்டங்களை மறைத்து தான் பட்டம் பெற்றதாக கூறி ஒரு உயர்ந்த பதவியை அடைந்திருப்பது உண்மையாக இருந்தால் அது அவரது கௌரவத்திற்கும் அவரது கொள்கைகளுக்கும் மிக பெரும் இழுக்காகிவிடும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மேல் அன்பும் மதிப்புமிக்க அவரது ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். எனவே சபாநாயகர் கலாநிதி அசோக் ரன்வல தான் பெற்ற பட்டங்களை கொண்டு வந்து ஊடகங்களின் முன் காட்டி முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரியவின் முகத்தில் கரியை பூச வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல இவ்வாறு செய்ய தவறினால் அவரது மதிப்புக்கும் குந்தகம் ஏற்படும் என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அது மட்டுமன்றி சும்மா வாயை மென்று கொண்டிருந்த எதிர்க்கட்சிகளுக்கு இந்த விடயம் அவல் கிடைத்தது போல் ஆகிவிடும் என்றும் அவர்கள் அஞ்சுகிறார்கள். இந்த விடயத்தை வைத்து எதிர்க்கட்சிகள் மேடைகளிலும் ஊடகங்களிலும் தவறான கருத்துக்களை பரப்புவதற்கும் வாய்ப்பிருக்கிறது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மேல் ஆதரவு கொண்டிருக்கின்ற அன்பர்கள் கூறுகின்றார்கள். எனினும் இந்த விடயத்திற்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வந்து சேரப்போகிறது என்பது இன்னமும் நமக்கு தெளிவாக தெரியவில்லை. நாம் அதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். என்றாலும் நமது ஆதரவாளர்கள் சொல்லுகின்ற இன்னொரு விடயத்தையும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல பட்டம் பெற்றாரா இல்லையா என்பதை மஹிந்த தேசப்பிரிய மொரட்டுவ பல்கலைக்கழகத்திற்கோ அல்லது ஜப்பான் வசேடா பல்கலைக்கழகத்திற்கோ சென்று பார்த்து கொள்ளட்டும் என்று கோபத்துடன் கொந்தளிப்பதை இங்கே நாங்கள் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். இந்த விடயத்தில் உங்களின் கருத்துக்கள் என்ன என்பதை நீங்கள் தயவு செய்து கமெண்ட்.